Experience your dream retirement life for a day.
10 inch முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa நேயர்களுக்கு அன்பின் இனிய வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கி 75 ஆண்டுகள் முடிவுற்றது. அந்த பவள விழாவை இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா தொடர்பாக தான் பல்வேறு வரலாற்று பதிவுகளை நம்ம Chanakyaa மூலம் பேசிகிட்டு இருக்கோம். அவருடைய குழந்தை பருவம், பள்ளி பருவம், கல்லூரி பருவம், நீதி கட்சி ஈடுபாடு, திராவிட கழகம், திராவிட கழகத்தில் அவருடைய ஈடுபாடு, திராவிடர் கழகத்தில் தந்தை பெரியாருக்கும் அவருக்குமான முரண்கள், இதை எல்லாமே நாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா தொடங்குகிறார். இந்த நிலைப்பாடு எப்படி உருவானது, ஏன் அந்த அரசியல் இயக்கம் தொடங்க வேண்டும் என்கிற அவருக்கு அந்த எண்ணம் வந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம கடந்த பதிவுகளிலேயே குறிப்பிட்டிருந்தோம். குறிப்பாக அது 1947 இந்திய சுதந்திர தினத்தை துக்கநாள் என்று அறிவித்ததும், நம்ம பாரதிதாசனுக்கு பொற்கிழி வழங்குவதை பெரியார் மறுத்ததும், அதை தொடர்ந்து 49 ஜூலை 9ஆம் தேதி மணியம்மையை கிட்டத்தட்ட ஒரு 30 வயது 35 வயது இடைவெளி உள்ள ஒரு 71 வயது தந்தை பெரியாருக்கு 26 வயது மணியம்மைக்கு இந்த முரண்பட்ட அந்த திருமணம், இதுதான் அந்த திராவிட கழகத்தில் இருந்த பேரறிஞர் அண்ணா உட்பட பலருக்கும் ஒரு நெருடலை ஏற்படுத்தி இனி இவரோடு நாம் தொடர முடியாது என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துதான் ஒரு புதிய அரசியல் இயக்கத்தை தொடங்க வேண்டும் என்கிற அந்த எண்ணமும் உணர்வும் அந்த தாக்கமும் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை நம்ம கடந்த பதிவிலே கூட நம்ம பார்த்தோம். 2 மாதங்களாக திராவிட கழகத்தில் இருக்கிற உயர்மட்ட நிர்வாகிகள் பேரறிஞர் அண்ணா உட்பட கே கே நீலமேகம், பெத்தாம்பாளையம் பழனிசாமி, பாரதிதாசன் போன்றவர்கள்லாம் 2 மாதங்களாக தொடர்பாக பேசி இறுதியாக ஒரு புதிய அரசியல் இயக்கம் காண வேண்டும் என்கிற அந்த உணர்வு ஏற்படுகிறது. 1949 செப்டம்பர் மாதம் 15, 16 தேதிகளில் திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்த மூத்தவர்களாக இருந்த பலரும் கலந்து ஆலோசிக்கிறார்கள். ஆலோசித்து விட்டு நம்ம சென்னை பவளக்கார தெருவில் திரு மதியழகன், திரு கே ஏ மதியழகன் தங்கியிருந்த அந்த இல்லத்துல தான் இந்த நிர்வாகிகள் அமர்ந்து பேசி ஒரு புதிய அரசியல் இயக்கம் காண வேண்டும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டை உருவாக்குறாங்க.
என்னன்னா, அன்றைக்கு செப்டம்பர் 17 1949 செப்டம்பர் 17ஆம் தேதி திராவிட கழகத்தினுடைய அந்த உயர்மட்ட குழு, செயற்குழு என்கிற அந்த உயர்மட்ட குழுவினுடைய நிர்வாகிகள் அமர்ந்து பேசி ஒரு இறுதி முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்து காலையிலிருந்து பேசுகிறாங்க. பேசுகிற பொழுது கே கே நீலமேகம் தலைமையில், திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான கே கே நீலமேகம் தலைமையில் தான் அந்த கூட்டம் நடக்குது. அதில் கே கே நீலமேகம், நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் உட்பட மூத்த நிர்வாகிகள் பரவி திராவிடர் இலக்கத்தை, இந்த திராவிடர் கழகத்தை பெரியாரிடமிருந்து நாம் கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்றாங்க. ஆனால் பேரறிஞர் அண்ணாவும் அவரை சார்ந்த சில நிர்வாகிகளும் இல்லை, அது சரியாக வராது, ரெண்டு இயக்கங்கள் போய் சமுதாய இயக்கமாக இருக்கிற போது அது பொது வெளிகளில் மக்கள் மத்தியில் நமக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும், அவருக்கும் அது சரியான நிலையாக இருக்காது என்று கருதி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் இயக்கத்தை நாம், திராவிட கழகம் என்பது சமுதாய இயக்கமாக மட்டுமே இருந்தது, இதை திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் இயக்கமாக நாம் கட்டமைக்க வேண்டும் என்கிற உறுதிப்பாட்டை முடிவை எடுத்து பல பதிவுகளில் பல வரலாற்று குறிப்புகள்ல இருக்குது. கே ஏ மதியழகன் அவர் கையில் இருந்த அந்த நோட்டு, இந்த ஒரு குயர் நோட்டில் தான் இந்த கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள், விதிகள், யாரெல்லாம் என்ன பொறுப்புகளுக்கு நியமிக்க வேண்டும் என்கிற எல்லாமே பட்டியலிட்டு அன்றைய தினமே 1949 செப்டம்பர் 17ஆம் தேதி வடசென்னை ராயபுரம் பகுதியில், அப்போ ராபின்சன் பூங்கா, இன்றைக்கு அது அறிஞர் அண்ணா பூங்கான் இருக்கு, அந்த ராபின்சன் பூங்காவில் தான் கட்சியினோட தொடக்க விழா கூட்டம். பெத்தாம்பாளையம் பழனிசாமி என்று திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான அவருடைய தலைமையில தான் அந்த திராவிட இயக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த விளக்க பொதுக்கூட்டம் என்பது. அதில் நீங்கள் இப்போ கூட சமீபத்தில் வலைத்தளங்களில் பார்த்தோம், அந்த முதற் கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் ஒரு 25 பேர் பட்டியல் வருகிறது. முதல் பேரே பாவேந்தர் பாரதிதாசன், அடுத்ததாக தான் CN Annadurai வரும். அப்புறம் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 26 24 பேர்கள், சம்பத்து, நாவலர், கோவிந்தசாமி, காஞ்சி கல்யாண சுந்தரம், TK Srinivasan என்று ஒரு பெரிய பட்டியல் வரும். 25வது இடத்துல தான் எம் கருணாநிதி என்று ஒரு பெயர் இருக்கும். அவர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி. இவர் 25வது இடத்துல தான் இருக்கிறார். அப்ப குடியரசு பத்திரிகையில பெரியாரிடம் அந்த பத்திரிகையின் துணை ஆசிரியராக இருக்கிறாரு. இந்த முதல் ஆலோசனை கூட்டங்களெல்லாம் அவர் பங்கேற்கலைங்கிறது தான் வரலாற்று குறிப்பு பதிவு. இந்த பொதுக்கூட்டம் தான் அவருக்கு முதல் அடையாளம் அப்படிங்கிற மாதிரி நாம பார்த்தோம். அப்போ அந்த கூட்டத்தில் ஏற்கனவே எடுக்க முடிவின்படி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக திரு CN Annadurai அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்களை நியமித்துட்டு அவர் மட்டுமே கட்சியை வழிநடத்துவது என்றாமல் ஒரு ஐம்பெரும் தலைவர்கள்னு ஒரு குழுவை போடுறாரு. அதில் நாவலர் மதியழகன், என் வி நடராஜன் போன்ற அந்த ஐவர் குழு இவருடைய வழிகாட்டுதலோடு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டு அன்றைய தினம் அப்போ மழை பெய்து கொட்டும் மழையில் உருவானது அப்படிங்கிற மாதிரி தான் திமுகவினுடைய வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் அடிக்கடி நம்ம கடந்த பதிவில் பேசினது மாதிரி அந்த ஒரு ராஜபாட்டு ரங்கதுரை என்கிற அந்த ஒரு உருவக கதையில தந்தை பெரியார குருமூர்த்தியாகவும் தன்னை ராஜபாட் ரங்கதுரையாகவும் உருவகித்து ஒரு கதை எழுதியிருப்பார். அதற்கு கடைசியாக முடிச்சிருப்பார், இந்த இருவருடைய கூட்டணியுடைய இறுதி கண்ணீர் துளிகள் அப்படிங்கிற மாதிரி. இந்த வாசகத்தை தான் முன்னெடுத்து இந்த முதல் கூட்டத்தில் பேரறிஞர் அண்ணா பேசியதாக நமக்கு தகவல் இருக்கிறது. கண்ணீர் துளிகளே என் கண்ணின் மணிகளே அப்படின்னு தொடங்கி தான் அதை பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த பேச்சு என்பது மிகப்பெரிய அளவில் திராவிட கழகத்தில் பயணித்தவர்களை தாண்டி பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில், குறிப்பாக மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் இந்த திமுகவுக்கென்று ஒரு தனித்த ஆதரவு நிலைப்பாடு செல்வாக்கு என்றது உருவாகினது அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு சில வாரங்களிலே நூற்றுக்கணக்கான கிளைகள், பல ஆயிரக்கணக்கான ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார்கள் அப்படிங்கிறதான் நமக்கு கிடைக்கிற ஒரு வரலாற்று பதிவாகவே இருக்கிறது. பல மாவட்ட ரீதியாக இந்த நிர்வாகிகள் போய் அங்கங்கே இருந்த திராவிட கழகத்தில் பயணித்த நிர்வாகிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை அமைப்புகளை உருவாக்குவதற்காக அவங்க பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கிறது. இந்த திமுகவினுடைய வளர்ச்சி என்பது ஒரு ஆபத்தான போக்கு என்று அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அந்த நேரத்தில் அவர்கள் எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் வளர்வது தமிழகத்திற்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தாக்கம் அப்போது காங்கிரசினால் பிரச்சாரப்படுத்தப்பட்டதை நம்ம பார்த்தோம். இதை தாண்டி தந்தை பெரியாரே சமுதாய இயக்கம் நடத்தி இந்த சமுதாயத்தை உயர்த்த வேண்டும், தமிழர்களுடைய வாழ்வை உயர்த்த வேண்டும், திராவிட இனத்தை உயர்த்த வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தில் திராவிட கழகம் பயணித்த போது இங்கிருந்து விலகி அரசியல் கட்சியை தொடங்கிட்டாங்கிற போது மிக கொச்சையாக அருவருக்கத்தக்க வகையில எல்லாம் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அரசியல் கட்சியை தொடங்கி பொறுக்கி திங்க போயிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவருடைய பாணியில பெரியார் விமர்சிச்சார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கூட நமக்கு பதிவுகள் கிடைக்குது. அப்போ இந்த நிலைப்பாட்டை தகர்த்து அந்த கூட்டத்திலையும் சரி அதற்கு பிறகுமே திமுகவில் பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார், ஒருபோதும் எந்த நிலையிலும் எந்த கூட்டத்திலும் தந்தை பெரியாரை பற்றி விமர்சிக்கவே கூடாது. அவருடைய திருமணம் தொடர்பாகவோ அவர் இயக்கத்தை நடத்துகின்ற அந்த விஷயம் தொடர்பாகவோ தனிப்பட்ட முறையிலோ அந்த விமர்சனம் கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம், இதனுடைய செயல் திட்டம், இதனுடைய கொள்கை, இதை மட்டுமே நாம் பிரகடனப்படுத்தி நாம் அதில் தான் பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவுறுத்தலையே அவர் செய்தார். அந்த காலகட்டத்தில் மிக பெரிய அளவில் பெரியார் ஆதரவு நிலையில் இருந்த இளைஞர்கள் பலரும் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து பயணிக்க தொடங்கிட்டாங்க. 1949 கட்சி தொடங்கிய உடனே 52 முதல் தேர்தல் வருது. இந்திய சுதந்திரத்திற்கு பின்பு ஒரு முதல் தேர்தல் 1952. இப்போ அந்த தேர்தலில் நாம் போட்டியிட வேண்டாம், கட்சி தொடங்கி நம்ம 3 வருஷம் தான் ஆகுது, கட்சியை ஒரு வலிமையான கட்டமைப்புள்ள ஒரு இயக்கமாக நாம் பலப்படுத்தி கொண்டு தான் தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டு 52ல் திமுகவினுடைய அந்த கொள்கை லட்சியங்களுக்கு உடன்பட்டு போகிறவர்கள் அவர்களுக்கு நாம் ஆதரவு அளிப்போம் அப்படிங்கிற மாதிரி வட மாவட்டங்களில் இருந்த பழைய SS Ramasamy Padayachi அவருடைய கட்சி, மாணிக்கவேல் நாயக்கர் கட்சி, இந்த கட்சிகளுக்கு எல்லாமே அவங்க ஆதரவு தெரிவித்தாங்க. அப்போ 52 தேர்தலில் காங்கிரஸ் ஒரு முழுமையான வெற்றி பெற முடியவில்லை. அன்றைய தினம் அந்த நான் குறிப்பிட்ட ராமசாமி படையாச்சியுடையது மாணிக்கவேல் நாயக்கருடைய அந்த கட்சிகளை இணைத்து தான் காங்கிரஸ் கவர்மெண்டே நடந்தது. 52 தேர்தலில் போட்டியிடாது 52லிருந்து 1956 வரைக்கும் மிகப்பெரிய அளவில் கிராம கிளை முதல் நகரம், பேரூர், ஒன்றியம், மாநகரம் என்று பல்வேறு பகுதிகளிலும் திமுக கொடிகளை கொள்கைகளை கொண்டு வந்து சேர்த்துறாங்க. அப்ப மிகப்பெரிய பலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அமைந்தது. 1953ஆம் ஆண்டு இந்த திமுகவில் தன்னை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அன்றைய புரட்சி நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னை இணைத்து கொண்ட பிறகு திமுக பட்டி தொட்டி எங்கும் பரவ தொடங்கிருச்சு. திமுகவினுடைய அந்த உதயசூரியன் சின்னம், அந்த கட்சியினுடைய கருப்பு சிவப்பு கொடி, கட்சியினுடைய கொள்கை லட்சியங்களை தான் நடிக்கிற திரைப்படங்களிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காட்டி அந்த மக்கள் மனதிலே திமுகவிற்கு ஒரு ஆழமான பதிவை உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் 57, 58 காலகட்டத்தில் அவர் சொந்தமாக எடுத்த நாடோடி மன்னன் திரைப்படத்தில் அந்த எம்ஜிஆர் பிக்சர்ஸுடைய எம்பளம், அந்த இலச்சினை, அதை ஒரு வலிமை மிக்க ஆணும் பெண்ணும் கரத்திலே அந்த கருப்பு சிவப்பு கொடியை பிடித்திருப்பது போன்ற அதை தான் பதிவு செய்திருந்தார். அதற்கு கடுமையான எதிர்ப்பு இருந்தது. நாடோடி மன்னன் வெளியிடுகிற பொழுது ஒரு கட்சி கொடியை காட்டக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போய் தடை விதிச்சிட்டாங்க. அப்போ எங்காவது இந்தியாவில் வேறு எந்த மொழி படத்திலாவது கட்சி கொடி இருக்கிறதா பாருங்கள் என்று வழக்கறிஞர்கள் மற்றவர்கள் சொன்னபோது EMS Namboodiripad அவர்கள் அங்கே கேரள மாநிலத்தில் இருக்கிற போது அவருடைய அந்த ஒரு திரைப்படத்திலே வருகிற பொழுது அந்த ஊர்வலம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடி இதெல்லாம் காட்டப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இதை நீதிமன்றத்தில் போய் சொல்லி அந்த தடையை உடைச்சிட்டு அந்த கொடியை காட்டினார். உதயசூரியன் சின்னம், அவருடைய பெயரே உதயசூரியன் அவர் படத்தில் வச்சிருப்பார். நெத்தியில உதயசூரியன் பொட்டு வச்சிருப்பார். அண்ணாவை எல்லா இடங்கள்லையுமே திரைப்படங்கள்ல காட்டுவார். அப்படி கட்சியை வளர்த்ததில், திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்ததில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. இதை அண்ணாவே பலமுறை ஒப்புக்கொண்டிருக்கிறார். உதாரணத்துக்கு 1957 தேர்தலில் போட்டியிட்டு 15 இடங்களில் வெற்றி பெறுகிறார்கள். அப்போ பிரச்சாரத்துக்கு நம்முடைய மக்கள் திலகம் அன்றைய புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் போறார். 1959 சென்னை மாநகராட்சிக்கு ஒரு தேர்தல் நடைபெறுகிறது. அந்த மாநகராட்சி தேர்தலில் ஏறத்தாழ ஒரு 90-100 தொகுதிகளில் போட்டியிட்டு காங்கிரஸை விடவும் காங்கிரஸ் ஒரு 30-35 இடம், இது ஒரு 50-52 இடங்களில் திமுக வெற்றி பெற்று ஆப்போ அரசு என்பவர் மேயராக வருகிறார். அப்போ அந்த மாநகராட்சி தேர்தலில் பிரச்சாரத்துக்கு போகிற போது நம்முடைய அன்றைய புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கூட்டம் நிறைய போகுது. சில முன்னணி தலைவர்கள், குறிப்பாக சம்பத்து, கண்ணதாசன் போன்றவர்கள் பேசிக்கிட்டு இருக்க அந்த கூட்டத்தில் இருந்து கூட அடுத்த தெரு மூணாவது தெருவில் எம்ஜிஆர் வர்றாருன்னு இந்த கூட்டம் அங்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சான். அப்போ திரு EVK Sampath பேரறிஞர் அண்ணாவை வந்து சந்திச்சு, நடிகர்களை எல்லாம் கொண்டு வந்து நம்ம பண்ணோம்னா நம்ம இயக்கத்தினுடைய கொள்கை லட்சியம் என்பது சிதஞ்சு போயிடும், நடிகர்களுக்கு அதிகமாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை அப்பவே வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் பேரறிஞர் அண்ணா அதை ஏற்கவில்லை. நம்முடைய கட்சி கொடியை, கொள்கையை, லட்சியங்களை வாக்காளர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கிறார். ஏழை எளிய நீங்க பேசுறது, நான் பேசுறது நடுத்தர வர்க்கம், படித்தவர்கள், இளைஞர்கள் மத்தியில் இருக்கு. ஆனால் கிராம பகுதியில் இருக்கிற வாக்காளர்கள் மத்தியிலே இந்த கருத்துக்களை, நம்முடைய கட்சியினுடைய கொள்கைகளை, லட்சியங்களை வசனம் மூலமா, பாடல் மூலமா கொண்டு சேர்க்கிறார். அவரை நாம் இழக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அப்பயே அவர் பண்ணிடுறார். அந்த 59 தேர்தலின் போது ஒரு சின்ன முரண்பாடு கூட இருந்தது. அதில் அதிகபட்சமான நிதியை வசூல் பண்ணி அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்ததுனால திரு கருணாநிதி அவர்களுக்கு பேரறிஞர் அண்ணா கணையாழி மோதிரம் அணிவிச்சார் அப்படின்னு உடனே கண்ணதாசன் தன்னுடைய அந்த வனவாசம் நூல்லே எழுதியிருக்கிறார். ஏன்னா இதை விட நான் அதிகமாக பிரச்சாரம் பண்ணேன், அதிகமாக நானுமே நிதி வாங்கி அவர்கிட்ட தான் கொடுத்தேன், அவர் நிதி பொறுப்பு அவர்கிட்ட இருக்கிறதுனால அவர்கிட்ட தான் கொடுத்தேன், எனக்கு நீங்கள் ஒரு மோதிரம் போடறேன்னு, எப்பா நீயும் ஒரு மோதிரம் வாங்கி கொடு, உனக்கும் போட்டு விட்றேன், கருணாநிதி ஒரு மோதிரம் வாங்கி கொடுத்தாரு நான் போட்டேன் அப்படின்னு. ஆனால் கலைஞர் கருணாநிதி அதை சொல்லியிருப்பார், மிக பெருமையாக சிலாகிச்சு சொல்லியிருப்பார். பேரறிஞர் அண்ணா வந்து கடை கடையாக ஏறி தங்க கடைகள்லாம் பூரா ஏறி அந்த மோதிரத்தை வாங்கி எனக்கு போட்டார் அப்படின்னு தன் வாழ்நாள் இறுதி வரைக்கும் அந்த கருப்பு சிவப்பு அந்த கொடி பதித்த அந்த மோதிரத்தை போட்டிருப்பார். அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக அப்போதே இருந்தது. அதை நம்ம கடந்து போயிடலாம். அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு வருகிற பொழுது 1961 EVK சம்பத்துக்கு வெறும் முரண்பாடாகி போச்சு. ஏன்னா அண்ணா அவர்கள் 3 ஆண்டு பொதுச்செயலாளர் இருந்துட்டு அடுத்து நாவலர் நெடுஞ்செழியனை பொதுச் செயலாளர் கொண்டு வருவார். தம்பி வா தலைமை ஏற்கவான்னு 1956ஆம் ஆண்டு நினைக்கிறேன் திருச்சியில் ஒரு மாநாடு போட்டு அந்த மாநாட்டில் தான் நாவலர் நெடுஞ்செழியனை பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு அந்த மாநாட்டில் தான் 1957 நம்ம வந்து இந்த பொது தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற தீர்மானமே போட்டு அந்த தீர்மானத்தை பொது வாக்கெடுப்பு மூலமாக போட்டு ஒரு 80-90% பேர் ஆதரவு தெரிவிச்ச விளைவாக தான் 57 வந்து அந்த 15 இடங்க பேரறிஞர் அண்ணாவுமே காஞ்சிபுரத்தில் வெற்றி பெற்றுறார். இந்த 15 பேர் போன உடனே தமிழக சட்டப்பேரவையில் ஒரு பிரதான எதிர்க்கட்சி என்கிற மாதிரி வந்து அவருடைய செயல்பாடு என்பதும் பெரிய அளவில் பேசப்பட்டது. அன்றைய சபாநாயகர் you are Krishnarao அவர்களை வரவேற்று பாராட்டி பேசிய அண்ணா அவனுடைய பேச்சு இன்னைக்கும் பேரவையில் அவை குறிப்பில் இருக்கிறது. எல்லோருமே கைதட்டி வரவேற்றக்கூடிய அளவிற்கு இருந்தது. அதில் ஒரு உதாரணம் சொல்லியிருப்பார். நாங்கள் வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறோம், ஏற்கனவே இங்கே பெரிய பெரிய ஜாம்பவான்கள், ஜமீன்கள், பெரிய பெரிய தனவான்கள், பண வசதி படைத்தவர்கள்லாம் இப்போ நாங்கள் சாதாரணமானவர்கள் இப்போ தான் நுழைஞ்சிருக்கோம். எப்போவுமே இந்த ரயிலில் இடம் பிடிக்கிற போது முன்னாடி போனவங்க கையை காலை நீட்டி எடுத்துட்டு இடம் கொடுக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் கையை காலை மடக்கிட்டு எங்களுக்கு இடம் கொடுக்குற மாதிரி நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிலையடையாக சில விஷயங்களை எல்லாம் பேசினார் அப்படிங்கிற பதிவு வந்து இன்றும் கூட அவை குறிப்பில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த இந்தி திணிப்பு, கட்டாய இந்தி திணிப்பு என்கிறது 1937 38 காலகட்டத்தில் ஒரு முறையும் 1946 ஒரு முறையும் வந்தது. அப்போதைய நீதி கட்சி திராவிட கழகம் மிக கடுமையாக போராடி அந்த நிலைப்பாட்டிலிருந்து விடுதலை பெற்றார்கள். அதற்கு பிறகு 1965ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி முதல் இந்தி தேசிய மொழி அந்தஸ்தை பெறும், எல்லா மாநிலங்களிலும் இந்தி கட்டாயமாக படிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள். இது எப்போன்னா 1950லேயே அப்போ லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் அமைச்சராக இருக்கிற பொழுது இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து 15 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தி மொழி அப்படிங்கிற மாதிரி, தேசிய மொழி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அது 65 ஜனவரி 25 முதல் அப்படிங்கிற மாதிரி வந்த உடனே இப்போ இதை அந்த 65 காலகட்டத்தில் மிக கடுமையாக நாம் அந்த 36 38 காலகட்டம், 46 47 காலகட்டத்தை விடவும் இந்த 65 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது பயங்கரமாக தமிழகமே பற்றி எரிந்தது. பள்ளி கல்லூரிகள் விடுமுறை, எங்கே பார்த்தாலும் துப்பாக்கிச்சூடு, நூற்றுக்கணக்கானவர் மரணமடைந்தார்கள். ஏறத்தாழ ஒரு 15-20 பேர் விஷமருந்தியும் தீக்குளித்தும் இறந்தார்கள். இந்த நிலைப்பாடு என்பது காங்கிரஸ் அரசாங்கத்தின் மீது, அந்த நேரம் இருந்த பெருந்தலைவர் காமராஜர், பக்தவச்சலம் உள்ளிட்ட அந்த தலைவர்கள் மீது இளைஞர்கள், மாணவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. 1967 ஆட்சி மாற்றத்திற்கும் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது மிக பெரிய அளவில் உதவிகரமாக இருந்தது என்பதுதான் யதார்த்தம்.